இன்றைய தியானம்: ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஈசாக்கு பஞ்ச தேசத்திலே கர்த்தரை நம்பி விசுவாசித்து விதையை விதைக்கிறான். எந்த சூழ்நிலையில் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி ஈசாக்கு விதை விதைத்தான் என்று சொல்லி நீங்கள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிச்சா தான் உங்களுக்கு விளங்கும். பஞ்சம் ஆனாலும் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை நம்பி என் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், என்னிடத்தில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், அதன்படி கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்ற நிச்சயம் நம்பிக்கை இருந்தபடியினால் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நாம எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நம்பி விசுவாசித்து எழுத்தின்படி ஒருவேளை அக்ரிகல்ச்சர் ஒர்க் செய்கிறவங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி விதை விதைத்து நீங்கள் தானியத்தினுடைய அறுவடைக்காக காத்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவளா இருந்தாலும் சரி, விதை என்கிறது வேத வசனம். அதை நாம் விதைக்கும் பொழுது கர்த்தர் எப்படி ஈசாக்கை ஆசீர்வதித்தாரோ அதே போல நம் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட தேசத்திலே நம்ம கர்த்தருடைய வார்த்தையை விதைக்கிறோம், கர்த்தர் அதை பார்க்கிறார், அதை பார்க்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில என் பிள்ளை விசுவாசிச்சு வசனத்தை விதைக்கிறார், விசுவாசத்தோடு நிலத்துல விதைக்கிறாங்க, நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்தும்படிக்கு ஆசீர்வதிப்பார். ஈசாக்கு அப்படித்தான் விதை விதைத்தான். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததினால் அதே வருஷம், எந்த வருஷம் விதைத்தானோ அந்த வருஷத்தில் கர்த்தர் நூறு மடங்கு பலனை அவன் காண செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அடுத்த வசனத்துல கர்த்தர் அவனை ஐஸ்வர்யவானாக்கினார், வர வர விருத்தியடை செய்தார், மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்த மாட்டு மந்த அநேக பணிவிடைக்காரர் இருந்தபடினாலே பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தா இப்படிப்பட்ட சம்பவங்கள், இப்படிப்பட்ட வேத வாக்கியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும். பிரியமானவர்களே, அறுபத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே நம்முடைய சங்கீதக்காரன் எழுதுகிறான், பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். நாம விதை விதைக்கிற வேலையை செய்தா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நாம விதை விதைக்கும் பொழுது பூமி தன் பலனை கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் ஈசாக்கின் தேவன் நம்முடைய தேவனாயிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். பூமி பலனை தரும். தேவனாகிய நம்முடைய தேவனே நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்து பதினொன்று ஆகிய வசனத்துல சொல்லும்போது மிக தெளிவாய் எழுதுகிறார். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். இந்த வார்த்தை ப்ராஃபஸியா எனக்கும் உங்களுக்கும் கர்த்தர் சொல்றார். நம்ம விதைக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு முதல்ல விதையை கொடுக்கிறாரு, அதை பெருக பண்ணுவாரு, நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வாராம். பதினோராம் வசனம், தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாய் இருக்கும் மிகுந்த உதார குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூரணம் உள்ளவர்கள் ஆவீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கொடுக்கிற காரியத்திலே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற காரியத்திலே, எல்லாவற்றிலும் நம்ம உதாரத்துவமாய் கர்த்தருக்கென்று விதைப்போம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஈசாக்கை ஆசீர்வதித்தது போலவே ஆசீர்வதிப்பார். நீங்க ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் ஈசாக்கு கிட்ட பேசுறாரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். கர்த்தர் அப்படியே நிறைவேற்றினாரா? அதே ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. நாங்கள் உம்மை தொடாமல், யார் சொன்ன தெரியுமா? சத்துருக்கள். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு, அதாவது ஈசாக்கே, எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள நாங்க வந்திருக்கிறோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஈசாக்கை சத்துருக்களுக்கு முன்னிலையிலே அவர் அவனோடு இருக்கிறார் என்பதை காண்பித்தார், அவனை ஆசீர்வதித்தார். அந்த தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், மகளே மகனே, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டுல ஈசாக்கை ஆசீர்வதித்தவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், வேலை செய்கிறவர்களை ஆசீர்வதியும், தொழில் செய்கிறவர்களை ஆசீர்வதியும், விவசாய தொழில் செய்கிறவர்களை ஆசீர்வதியும், ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதியும். யார் யார் உம்முடைய வசனத்தின்படி கடின உழைப்பை உமக்காக செலுத்துகிறார்களோ அவர்களையும் ஆசீர்வதியும் அப்பா. வார்த்தையை விசுவாசித்து உம்மேல் நம்பிக்கை வைத்து விதைக்கிறார்களோ அவர்களையும் ஆசீர்வதியும். நூறு மடங்கு பலனை காண செய்யும். சத்துருக்களுக்கு மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.